இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்ற கடவுளின் வார்த்தையை சிந்திக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறது. கடவுள் படைத்த இந்த உலகத்தில் இரக்கத்தை பகிர்ந்து இருக்கின்ற அத்துணை உறவுகளையும் மன்னித்து மனதார அன்பு செய்து வாழ வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. 33 ஆண்டு காலம் இம்மண்ணில் வாழ்ந்த இயேசுவின் வாழ்வு இதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இயேசுவிடம் காணப்பட்ட இரக்கத்தை குறித்து அதிகம் சிந்திக்கின்ற, அதிகம் பேசுகின்ற நாம் நமது வாழ்வில் இந்த இரக்கத்தை மற்றவரோடு பகிராத மனநிலையோடு பயணிக்கின்றோம். ஆனால் இன்றைய இறை வார்த்தை நாம் இரக்கத்தை பகிர்ந்து இறைவன் விரும்புகிற வழியை செலுத்துகின்ற நபர்களாக நமது வாழ்வை அமைத்துக்கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த அழைப்பை இதயத்தில் இருத்தி இறைவன் விரும்புகிற மக்களாக இருக்கும் வரை இரக்கத்தை அனைவரிடத்திலும் பகிர்ந்து இரக்க குணம் உள்ள கடவுளின் மனநிலை கொண்ட மனிதர்களாக நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய நாளில் இதயத்தில் உறுதியேற்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.